அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலைமன்னா நேயர்களாகிய உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறோம். இது 1593வது காலைமன்னா 8வது மாதம் 9ஆம் தேதியிலும் இந்த வாலிபர் பகுதி மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளிலும் நாளை தினத்தில் நடக்கிற ஆராதனைக்காக நம்ம ஜெபிப்போம். ஆராதனை தேவன் ஆசீர்வதிக்கும்படியாக அந்தந்த சபையின் விசுவாச மக்கள் அந்தந்த சபைக்கு செல்வதற்கு ஆண்டவர் உதவி செய்யணும். ஒவ்வொரு ஊழியக்காரங்களும் எடுத்து ஆண்டவர் பயன்படுத்தும்படியாக ஜெபிப்போம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த வாரம் முழுதுமே நம்முடைய வாழ்க்கையை கெடுக்கக்கூடிய காரியங்களை நம்ம தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த வாரத்தின் கடைசி நாளிலும் எதிர்காலத்தை கெடுக்கும் காரியம் என்கிற தலைப்பிலே நம்ம தேவனுடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். இதற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட வேத பகுதி நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரம் 3வது வசனம். ஸ்திரீகளுக்கு உன் பலனையும் ராஜாக்களை கெடுக்கும் காரியங்களுக்கு உன் வழிகளையும் கொடாதே. இங்க சொல்லப்படுது ஸ்திரீகளுக்கு உன் பலனையும் ராஜாக்களை கெடுக்கும் காரியங்களுக்கு உன் வழிகளையும் கொடாதே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இது யாரு சொல்லியிருக்கா அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, மேல நீங்க வாசித்து பாத்தீங்க அப்படின்னா லேமுவேலுக்கு அவனுடைய தாய் உபதேசித்த சத்தியம். இந்த லேமுவேல் யார் அப்படின்னா ஒரு பொருத்தனையோட புத்திரன். இந்த லேமுவேலோட தாயார் ஜெபித்து அதன் மூலமாய் பெற்ற குழந்தை தான் இந்த லேமுவேல். இந்த லேமுவேல் யார் அப்படின்னா ஒரு ராஜா. லேமுவேல் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா தேவனுக்காக ஜீவிப்பவர் அப்படின்னு அர்த்தம். ஒரு ராஜாவா இருந்தா கூட அந்த ராஜாவுக்கு கூட ஒரு தாயின் உபதேசம் தேவைப்பட்டது. அதனாலதான் அந்த தாய் சொல்றாங்க, நீ ஒரு ராஜாவா இருக்கிற நீ எப்படி இருக்கணும் அப்படின்னா ஸ்திரீகளுக்கும் பலன் என்ன பண்ணக்கூடாது, கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி. ஒரு ராஜா நல்ல ஆட்சி புரியணும் அப்படின்னா ஸ்திரீகளுக்கு தன்னுடைய பலனை என்ன பண்ணக்கூடாது, கொடுக்கக்கூடாது. ஸ்திரீகளுக்கு எப்படி தன்னுடைய பலனை கொடுப்பாங்க அப்படின்னா தன்னுடைய நேரத்தை எல்லாம் ஏதோ ஒரு பெண்ணுக்கு என்ன பண்ணுவாங்க, செலவிடுவாங்க. அந்த பெண்ணு என்ன சொல்றாங்களோ அந்த வார்த்தைக்கு என்ன பண்ணுவாங்க, கீழ்ப்படிவாங்க. பெற்றோர் என்ன சொன்னாலும் என்ன பண்ண மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. இன்னொன்னு அந்த ஸ்திரீயை பார்க்கணும்னு விரும்புவாங்க. இன்னும் தவறான காரியத்தை என்ன பண்ணுவாங்க, ஈடுபடுவாங்க. அதனாலதான் அந்த லேமுவேலுடைய தாயார் லேமுவேலுக்கு சொல்றாங்க, ஸ்திரீகளுக்கு என்ன பண்ணாத உன் பலனை கொடுத்துறாரு. ரெண்டாவது சொல்றாங்க, ராஜாக்களை கெடுக்கும் காரியங்களுக்கு உன் வழிகளை என்ன பண்ணாத, கொடாத அப்படின்னு. ராஜாக்களை கெடுக்கும் காரியம் என்ன அப்படின்னா, நீங்க தொடர்ந்து வாசித்து பார்ப்பீங்கன்னு சொன்னால் அதுல மதுபானம் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ நீ ஒரு ராஜாவா இருக்கிற ஸ்திரீகள்கிட்ட நீ அடிமைப்படக்கூடாது. ரெண்டாவது ராஜாக்களை கெடுக்கும் அந்த மதுபானத்தையும் நீ என்ன பண்ணக்கூடாது, அடிமைப்படக்கூடாதுன்னு சொல்லி இந்த தாய் தன்னுடைய மகனாகிய ராஜாவாகிய லேமுவேலுக்கு ஒரு புத்திமதியை சொல்லுகிற ஒரு வசனத்தை தான் அந்த நாளை நம்ம தியானிக்க போகிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான வாலிபர்களே, நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில உங்க எதிர்காலம் ஆசீர்வாதமா இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த ரெண்டு காரியத்தையும் நீங்க கீழ்ப்படிய வேண்டும். உங்க வாழ்க்கையை ஏதோ ஒரு பெண்ணுக்காக செலவிடக்கூடாது. உங்க வாழ்க்கையை ஏதோ ஒரு ஆணுக்காக செலவிடக்கூடாது. உங்க வாழ்க்கையை தேவனுக்காக செலவிட வேண்டும். அது மாத்திரமல்லாம இந்த மதுபானத்துக்கு அடிமைப்படக்கூடாது. நிறைய வாலிபர் இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா அந்த மதுபானத்துக்கு அடிமைப்பட்டிருக்காங்க. எப்படி இந்த குடிப்பழக்கத்தை அடிமையாங்கனீங்க அப்படின்னு அவங்கள கேட்டா சொல்லுவாங்க, ஒரு நாள் என் ஃப்ரெண்ட் என்ன பண்ணா, ஒரு பார்ட்டிக்கு கூப்பிட்டான். இந்த பார்ட்டிக்கு நான் சும்மா தான் போனேன், கொஞ்சோண்டு குடிப்பான்னு சொன்னான். அந்த கொஞ்சம் குடிச்சு இன்னைக்கு பெரிய குடிகாரனா வந்து நிப்பேன்னு சொல்லிட்டு அநேக வாலிபர்கள் சொல்ற காரியங்களை நான் கேள்விப்பட்டிருக்கேன். இதை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான வாலிபர்களே, உங்க ஃப்ரெண்ட்ஷிப் சரியா இருக்கும் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை பாதுகாக்கப்படும், உங்க எதிர்கால ஆசீர்வாதமா இருக்கும். இன்னைக்கு அநேக வாலிபர்களை ஒரு பெண் என்ன பண்றா, அடிமைப்படுத்தி வச்சிருக்கா. அநேக வாலிப பிள்ளைகளை ஒரு ஆண் என்ன பண்ணிருக்கான், அடிமைப்படுத்தி இருக்கான். தன்னுடைய பலனை எல்லாம் அந்த ஸ்திரீக்காகவோ அந்த ஆணுக்காகவோ செலவிடுற வாலிபர் இன்னைக்கு நம்முடைய தேசத்துல அநேக பேர் இருக்காங்க. இதை பார்த்து கொண்டிருக்க அருமையான கர்த்தருடைய வாலிபர்களே, நீங்க கர்த்தருக்காக ஜீவிக்க வேண்டிய ஒரு பாத்திரம். உங்க பலனை ஒருபோதும் ஸ்திரீக்கோ ஒரு ஆணுக்கோ கொடுக்க கூடாது. தேவன் தந்த பலனை தேவனுக்காக செலவிடுவீங்கன்னு சொன்னா உங்க எதிர்கால வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும், உங்க எதிர்கால வாழ்க்கை மேன்மையா இருக்கும். கடைசி காலத்துல பிசாசானவன் தனக்கு கொஞ்சம் பலன் இருக்கு என்று அறிந்து யாரை விழுங்கலாம் என்று சொல்லி கெர்ச்சிக்கிற சிங்கம் போல வகை தேடி அலைந்து கொண்டிருக்க. இதை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான வாலிபர்களே, ஒருபோதும் பிசாசின் வலையில் விழுந்து விடாதபடிக்கு இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம காத்து கொண்டோம் என்று சொன்னால் நிச்சயமா நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான தாயாரே, இங்க ஒரு ராஜாவா இருந்தா கூட ராஜாவுக்கு கூட ஒரு தாய் ஆலோசனை கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஸ்திரீகளுக்கு உன் பலன் என்ன பண்றத கொடுத்துறாத. நீ ஒரு ராஜா, இந்த ஆட்சியில எல்லாரும் ஆசீர்வாதமா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமா வாழணும்னா இந்த ரெண்டு காரியத்தையும் நீ அடிமைப்பட்டு விடாதுன்னு சொல்லி அவங்க தாய் என்ன பண்றாங்க, உபதேசிக்கிறாங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான தாயாரே, உங்க குடும்பத்துல ஒருவேளை வாலிப பிள்ளைங்களோ வாலிப பையங்களோ இருந்தா அவங்களுக்கு நல்ல புத்திமதிகளை சொல்லி வளங்க. உங்க பிள்ளைங்க எங்க போறாங்க, எங்க வராங்க, மொபைல் போன்ல என்ன பாக்குறாங்க, மொபைல் போன்ட்ட யார்கிட்ட பேசுறாங்கன்னு சொல்லி கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். உங்க பிள்ளைங்களை நீங்க சரியா வழி நடத்துவீங்கன்னு சொன்னா உங்க மூலமா தேவனுடைய நாமம் உயர்த்தப்படும். உங்க மூலமா அநேக ஜனங்கள் ஆண்டவருக்குள்ள வருவாங்க. உங்க சாட்சியுள்ள வாழ்க்கை அநேக பேர் பேசக்கூடிய அளவுக்கு அது மாறும். அநேக தாய்மார்கள் தங்களுடைய பிள்ளைங்க எப்படி போறாங்க, எங்க போறாங்க அதை கவனிக்கவே மாட்டாங்க. என் பிள்ளை நல்லா படிக்கிறான், என் பிள்ளைக்கு கம்ப்யூட்டர்ல எல்லாம் தெரியும், என் பிள்ளைக்கு செல்போன்ல எல்லாம் தெரியும், இதுல பெருமை பாராட்டுறாங்க. அப்படி இல்லை, நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய பிள்ளைங்களை கர்த்தருக்குள் வளர்க்கக்கூடிய தாயா மாற வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். வாலிப பிள்ளைங்களை உங்களை நம்பி ஆண்டவர் கொடுத்திருக்காங்க. அந்த பிள்ளைங்களை நீங்க கர்த்தருக்குள் வளர்க்க வேண்டும். ஒருவேளை உங்க பிள்ளைங்க உங்களுக்கு கீழ்ப்படியாம சத்தியத்துக்கு விரோதமா நின்னாங்கன்னா அவங்களுக்காக ஜெபிங்க, உபவாசம் இருந்து ஜெபிங்க. ஆண்டவரே, என் பிள்ளைய நல்ல பிள்ளையா மாத்துங்க, நீங்க தந்த பிள்ளை அது பரிசுத்தமா வாழணும்னு சொல்லி உங்க பிள்ளைங்களுக்காக ஜெபிங்க. ஆண்டவர் நிச்சயம் உங்க பிள்ளைங்களை ஆசீர்வதிப்பார். 2 நாளாகமம் 22 3வது வசனத்துல வாசிப்பீங்கன்னு சொன்னால் அங்க ஒரு தாயார் இருக்கிற அத்தாலியாள். அந்த அத்தாலியாள் தன்னுடைய மகன் அகசியா துன்மார்க்கமாய் நடக்க அந்த தாயை என்ன பண்ணாலாம், ஆலோசனைக்காரியா இருந்தாலாம். நம்முடைய வாழ்க்கை நம்ம ஒருபோது அப்படிப்பட்ட தாயா இருக்கக்கூடாது. நம்முடைய பிள்ளைங்க நல்ல வழியில நடத்துறதுக்கு நம்ம நல்ல ஒரு ஆலோசனை சொல்லக்கூடிய தாயாய் மாற வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். இந்த அகசியா துன்மார்க்கமாய் நடந்து தன்னுடைய வாழ்க்கையில பொல்லாப்பான காரியங்களை செய்கிற ஒரு ராஜாவாய் மாறிவிட்டான். நம்ம அப்படி இல்லாதபடிக்கு தேவனுக்கு பயந்து ஜீவிப்போம். ஆண்டவன் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. 1 ராஜாக்கள் 16ஆம் அதிகாரம் 1-3 வரைக்கும் நம்ம வாசிப்போம் என்று சொன்னால், ராஜாவாகிய சாலமோன் பார்வோனின் குமாரத்தியை நேசித்ததும் அல்லாமல் மோவாபியரும் அம்மோனியரும் ஏதோமியரும் சீதோனியரும் ஏத்தியரும் ஆகிய அந்நிய ஜாதியான அநேக ஸ்திரீகள் மேலும் ஆசை வைத்தான். கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, நீங்கள் அவர்கள் அண்டைக்கும் அவர்கள் உங்கள் அண்டைக்கும் பிரவேசிக்கலாகாது. அவர்கள் நிச்சயமாய் தங்கள் தேவர்களை பின்பற்றும்படி உங்கள் இருதயத்தை சாய பண்ணுவார்கள் என்று சொல்லியிருந்தார். சாலமோன் அவர்கள் மேல் ஆசை வைத்து அவர்களோடு ஐக்கியமாயிருந்தான். அவனுக்கு பிரபுக்கள் குலமான 700 மனையாட்டிகளும் 300 மறுமனையாட்டிகளும் இருந்தார்கள். அவனுடைய ஸ்திரீகள் அவன் இருதயத்தை வழுவி போக பண்ணினார்கள். இங்க சாலமோன் ராஜாவை பத்தி நம்ம வாசித்தோம். சாலமோன் ராஜா கர்த்தரால ஒரு முன்குறிக்கப்பட்ட ராஜா. இந்த சாலமுடைய ராஜா உலகத்துல எல்லா ராஜாக்களை பார்க்கும் ஞானம் சிறந்ததா இருந்தது. தேவன் இந்த சாலமோன் ராஜாவை ரொம்ப ஆசீர்வாதமா ஐஸ்வர்யத்துல வச்சிருந்தாங்க. ஆனா அந்த சாலமோன் ராஜா என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்நிய ஸ்திரீ மேல என்ன பண்ணாங்க, ஆசை வைத்தாங்க. ஆசை வச்சது மாத்திரம் இல்லாம அவங்களோடு கூட ஐக்கியமா இருந்தாங்க. அந்த ஐக்கியம் கடைசி நாட்கள் நம்ம பார்த்தோம் என்று சொன்னால் அவனுடைய இருதயத்தை தேவனை விட்டு வழி விலகி போக பண்ணினார்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான கர்த்தருடைய வாலிபர்களே, உங்க வாழ்க்கையில ஒருபோதும் அந்நிய ஸ்திரீ மேல ஐக்கியம் வைக்க கூடாது. இல்லைங்க நான் ஃப்ரெண்டா தாங்க பழகுறேன், உங்க எனக்கு ஃப்ரெண்டு தான், வேற எந்த விஷயமும் கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நாளடைவுல அவங்க உங்க இருதயத்தை வழி விலகி போக பண்ணுவாங்க. ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், ஞானமா இருக்கணும். இன்னும் நிறைய வாலிபர்கள் சொல்லுவாங்க, அவங்க ஆண்டவரை அறிந்து கொள்ளாதவங்க தான், ஆனா நாங்க என்ன பண்ணுவோம், கல்யாணம் முடிச்சு அவங்கள ரட்சிப்புக்குள்ள வழி நடத்துவோம் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படி இல்லைங்க, பைபிள சொல்லப்படுது 2 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில் சொல்லப்படுது, அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களா என்று சொல்லி. அப்ப அந்நிய நுகத்தை நம்ம அவிசுவாசிகள் கூட என்ன பண்ணக்கூடாது, பிணைக்கப்படக்கூடாது. இந்த சாலமோனை ஆண்டவர் எல்லா விதத்திலையும் ஆசீர்வதிச்சு வச்சிருந்தாங்க. ஆனா அந்த சாலமோன் தன்னுடைய வாழ்க்கையில அந்நிய ஸ்திரீயின் மேல ஐக்கியம் வச்சதுனால அவனுடைய வாழ்க்கையில தேவனை விட்டு அவன் இருதயத்தை வழி விலகி போக பண்ணினார்கள். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், ரொம்ப ஞானமா இருக்கணும். நிறைய வாலிபர்கள் தங்களுடைய வாழ்க்கை துணையை அவங்களே தேர்ந்தெடுப்பாங்க. அப்படி இல்லைங்க, உங்க வாழ்க்கை துணையை ஆண்டவர் உங்களுக்கு தேர்ந்தெடுத்து கொடுக்கணும். அப்பதான் உங்க எதிர்கால வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். இன்னொரு வசனத்தை கூட வாசிப்போம் என்று சொன்னால், நெகேமியா 13ஆம் அதிகாரம் 26வது வசனம், இஸ்ரவேலின் ராஜாவாகிய சாலமோன் இதனாலே பாவம் செய்தான் அல்லவா? அவனை போன்ற ராஜா அநேகம் ஜாதிகளுக்குள்ளே உண்டாயிருந்ததில்லை. அவன் தன் தேவனாலே சிநேகிக்கப்பட்டவனாயிருந்தான். தேவன் அவனை இஸ்ரவேல் அனைத்தின் மேலும் ராஜாவாக வைத்தார். அப்படிப்பட்டவனையும் மறுஜாதியான ஸ்திரீகள் பாவம் செய்ய பண்ணினார்கள். இந்த சாலமோனை பத்தி தான் இங்கே சொல்லப்படுது. இந்த சாலமோனை தேவன் அவனை சிநேகித்திருந்தார். அவனை இஸ்ரவேல் அனைத்துக்கும் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். ஆனா அப்படிப்பட்ட சாலமோனை மறு ஜாதியான ஸ்திரீகள், வேறு அந்நிய ஸ்திரீகள் என்ன பண்ணாங்களாம், பாவம் செய்ய பண்ணினார்கள். உங்களுடைய ஐக்கியம் யாரோடு கூட இருக்குது? அந்நிய பெண்களோடு இருக்குதா, இல்ல அந்நிய ஆண்களோடு கூட இருக்குதா? ஒருவேளை உங்க ஐக்கியம் அப்படி இருக்குன்னா அப்படிப்பட்ட ஐக்கியத்தை விட்டு கர்த்தரிடத்துல திரும்புவோம். ஆண்டவர் உங்க எதிர்கால வாழ்க்கையை ஆசீர்வாதமாய் மாற்றி தருவார். இந்த சாலமோனை மறுஜாதியான ஸ்திரீகள் பாவம் செய்ய பண்ணாங்க. அதனால நம்முடைய வாழ்க்கையில நம்ம ஞானமாய் நம்முடைய வாழ்க்கையை வாழ்வோம். ஆண்டவர் நிச்சயமா நம்மளை ஆசீர்வதிப்பார். நீதிமொழிகள் 5ஆம் அதிகாரம் 3வது வசனம். பரஸ்திரியின் உதடுகள் தேன்கூடு போல் ஒழுகும், அவள் வாய் எண்ணெயிலும் மிருதுவாயிருக்கும். அவள் செய்கையின் முடிவோ எட்டியை போல கசப்பும் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் போல் கூர்மையுமாயிருக்கும். அவள் காலடிகள் மரணத்துக்கு இறங்கும், அவள் நடைகள் பாதாளத்தை பற்றி போகும். நீ ஜீவ மார்க்கத்தை சிந்தித்துக் கொள்ளாதபடிக்கு அவளுடைய நடை மாறி மாறி விகாரப்படும், அவைகளை அறிய முடியாது. இங்க நம்ம பார்க்கிறோம், பரஸ்திரியை பத்தி பார்க்கிறோம், அந்நிய ஸ்திரீயை பத்தி பார்க்கிறோம். அந்த அந்நிய ஸ்திரீ எப்படி பேச, இனிமையா இருக்குமா? இன்னைக்கு அநேக பேர் இனிமையான வார்த்தைகளை கேட்டு ஏமாந்து போறாங்க, ஏமாற்றப்படுறாங்க, பின்னால வேதனைப்படுறாங்க. இங்க சொல்லப்படுது, அந்நிய அந்த பரஸ்திரியின் உதடுகள் எப்படி இருக்குமா, தேன் கூடு போல் ஒழுகுமா, அவள் வாய் எண்ணெயிலும் மிருதுவா இருக்கும். நல்ல இனிமையான சொற்களை பேசி நம்மளை என்ன பண்ணுவாங்க, பாவத்துக்குள்ளாக்கி விடுவாங்க. ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இதுல சொல்லப்படுது, அவளுடைய காலடிகள் மரணத்துக்கு என்ன பண்ணுமா, இறங்குமா. 6வது வசனம் சொல்லப்படுது, ஜீவ மார்க்கத்தை சிந்தித்துக் கொள்ளாதபடிக்கு அவளுடைய நடைகள் என்ன பண்ணுமா, மாறி மாறி விகாரப்படும். நம்ம நல்ல வழிகளை சிந்தித்துக் கொள்ளாதபடிக்கு, நல்ல வழிகளை நடக்க விடாதபடிக்கு அவளுடைய நடைகள் என்ன பண்ணும், மாறி மாறி விகாரப்படும் என்று சொல்லி வேதம் சொல்லுது. இதுல 8வது வசனம் வாசிப்போம் என்று சொன்னால், உன் வழியை அவளுக்கு தூரப்படுத்து, அவளுடைய வீட்டின் வாசலை கிட்டி சேராதே. சேர்ந்தால் உன் மேன்மையை அந்நியருக்கும் உன் ஆயுசின் காலத்தை கொடூரருக்கும் கொடுத்து விடுவாய். உன் வழியை என்ன பண்ணு, அவளுக்கு தூரப்படுத்து, அவளுடைய வீட்டின் வாசலை என்ன பண்ணாத, கிட்டி சேராத. அப்படி நீ சேர்ந்த அவ வழியில நீ நடந்தனா உன் மேன்மையை அந்நியருக்கும் உன் ஆயுசு காலத்தை என்ன பண்ணுவ, கொடூரருக்கும் கொடுத்து விடுவான்னு சொல்லிட்டு வேதம் என்ன பண்ணுது, எச்சரிக்கிறது. கேட்டுக்கொண்டிருக்க அருமையான கர்த்தருடைய வாலிபர்களே, நம்ம ஞானமா வாழ வேண்டும், தேவனுக்கு பிரியமா வாழணும். இப்படிப்பட்ட பரஸ்திரீ அந்நிய ஸ்திரீயோடு கூட ஐக்கியம் வைக்காதபடிக்கு அவருடைய வாசலை கிட்டி சேராமல் இருப்போம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். இதே அதிகாரத்துல 21வது வசனம் சொல்லப்படுகிறது, மனுஷனுடைய வழிகள் கர்த்தரின் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது, அவனுடைய வழிகள் எல்லாவற்றையும் அவர் சீர்தூக்கி பார்க்கிறார். எல்லாருடைய வழிகளும் கர்த்தரின் கண்களுக்கு முன்பதா இருக்கு. நம்ம எங்க போறோம், எங்க வாரோம், யார்கிட்ட பேசுறோம், எப்படி பழகுறோம், நம்முடைய வழிகள் எல்லாவற்றையுமே கர்த்தர் பார்த்து கொண்டு, அவருடைய கண்களுக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை. கர்த்தருடைய கண்கள் எவ்விடத்திலிருந்து நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்க்குது என்று சொல்லி வேதம் சொல்லிருக்கு. அப்போ நம்முடைய வழிகள் தேவனுக்கு பிரியமா இருக்க வேண்டும். நம்முடைய வழிகளை தேவன் பார்த்து கொண்டிருக்க என்ற உணர்வு ஒவ்வொரு நாளும் நமக்கு இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமா ஆண்டவருக்குள்ள உண்மையாய் வாழ தேவன் நமக்கு உதவி செய்வாய். பரிசுத்தமாய் வாழ ஆண்டவர் உதவி செய்வார். இன்னொரு மனிதனை கூட நம்ம தியானிப்போம் என்று சொன்னால் நியாயாதிபதிகள் 16ஆம் அதிகாரம் 4வது வசனம். அதற்கு பின்பு அவன் சோரேக் ஆற்றங்கரையில் இருக்கிற தெலீலாள் என்னும் பேருள்ள ஒரு ஸ்திரீயோடு சிநேகமாய் இருந்தான். இங்க நம்ம பார்க்கிறோம், சிம்சோனை குறித்து நம்ம பார்க்கிறோம். சிம்சோன் சோரேக் என்கிற ஆற்றங்கரையில தெலீலாள் அப்படிங்கிற ஒரு ஸ்திரீயோடு என்ன பண்ணான்னா சிநேகமா இருந்தான். 6வது வசனம் சொல்லுது, அப்படியே தெலீலாள் சிம்சோனை பார்த்து, உன் மகாபலம் எதினால் உண்டாயிருக்கிறது, உன்னை சிறுமைப்படுத்த உன்னை எதினாலே கட்டலாம் என்று நீ எனக்கு சொல்ல வேண்டும் என்றாள். இங்க நம்ம சிம்சோனை பார்க்கிறோம். சிம்சோன் ஒரு நசரேய விரதமுள்ள ஒரு மகன். அது மாத்திரம் இல்ல, சிம்சோன் ஒரு பலசாலி. அந்த பலசாலி ஒரு ஸ்திரீயின் மேல என்ன பண்றான், சிநேகமா இருக்கிறான். அந்நிய ஸ்திரீயின் மேல சிநேகம் வைக்கிறான். சிநேகம் வைக்கும் போது அந்த ஸ்திரீ கேட்கிறா, உன் பலன் எதுல இருக்குது, நீ எனக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறான். ஆனா சிம்சோன் பாத்தீங்க அப்படின்னா அதை வந்து அவளுக்கு வந்து சொல்லவே இல்லை. அவனுடைய பலன் எதுல இருக்குது அப்படின்ட்டு அவளுக்கு சொல்லல. அடுத்து நீங்க தொடர்ந்து வாசிப்பீங்கன்னு சொன்னால் 16வது வசனத்துல, இப்படி அவனை தினம் தினம் தன் வார்த்தையினாலே நெருக்கி அலட்டி கொண்டிருக்கில் சாகத்தக்கதாய் அவன் ஆத்துமா விசனப்பட்டு தன் இருதயத்தை எல்லாம் அவனுக்கு வெளிப்படுத்தி, சவரகன் கத்தி என் தலையின் மேல் படவில்லை, நான் என் தாயின் கர்ப்பத்தில் பிறந்தது முதல் தேவனுக்கென்று நசரேயனாவேன், என் தலை சிரைக்கப்பட்டால் என் பலன் என்னை விட்டு போம், அதனாலே நான் பலட்சியமாகி மற்ற எல்லா மனுஷரையும் போலும் ஆவேன் என்று அவளிடத்தில் சொன்னான். இந்த தெலீலாளுங்கிற ஸ்திரீயோடு ஐக்கியமா இருந்தனால இந்த ஸ்திரீ ஒவ்வொரு நாளும் கேட்கிறா, உன் பலன் எதுல இருக்கு, நீ எனக்கு சொல்லணும், எனக்கு சொல்லணுங்கிறது ஒவ்வொரு வாட்டியும் அவன் என்ன பண்றான், பொய் சொல்றான். கடைசியா நித்தம் நித்தம் தினம் தினம் அவனை அலட்டி கொண்டபடினால தன் இருதயத்துல உள்ளதை எல்லாத்தையுமே தெலீலாக்கு வெளிப்படுத்துறான். என் பலம் என் தலைமுடியில தான் இருக்குது, என் தலை சிரைக்கப்பட்டால் என் பலன் எல்லாம் என்ன பண்ணும், என்னை விட்டு போய்விடும் அப்படின்னு சொல்லிட்டு தன் இருதயத்தில் உள்ளதை எல்லாம் அந்த தெலீலாக்கு என்ன பண்ணா வெளிப்படுத்தினான். இந்த தவறான சிநேகத்தின் மூலமாக தன்னுடைய பலனை எல்லாம் என்ன பண்றான், இந்த ஸ்திரீட்ட சொல்லிட்டான். ஸ்திரீட்ட சொல்லணும்னா அதுக்கப்புறம் நம்ம தொடர்ந்து இந்த அதிகாரத்தை வாசிப்போம் என்று சொன்னால் 19, 20, 21 வசனத்தை வாசிப்போம் என்று சொன்னால், அவள் அவனை தன் மடியிலே நித்திரை செய்ய பண்ணி ஒருவனை அழைத்து அவன் தலைமயிரின் 7 ஜடைகளையும் சிறைப்பித்து அவனை சிறுமைப்படுத்த தொடங்கினாள். அவன் பலன் அவனை விட்டு நீங்கிற்று. அப்பொழுது அவள், சிம்சோனே, பெலிஸ்தர் உன்மேல் வந்து விட்டார்கள் என்றாள். அவன் நித்திரை விட்டு விழித்து கர்த்தர் தன்னை விட்டு விலகினதை அறியாமல் எப்பொழுது போல உதறி போட்டு வெளியே போவேன் என்றான். பெலிஸ்தர் அவனை பிடித்து அவன் கண்களை பிடுங்கி அவனை காசாவுக்கு கொண்டு போய் அவனுக்கு 2 வெண்கல விலங்கு போட்டு சிறைச்சாலையிலே மாவரைத்து கொண்டிருக்க வைத்தார்கள். இங்க நம்ம பாக்குறோம், தன்னுடைய பலன் எதுல இருக்குது அப்படின்னு இந்த சிம்சோன் வெளிப்படுத்துனால இந்த தெலீலாள் பெலிஸ்தர்கிட்ட என்ன பண்றா, இந்த சிம்சோனை ஒப்பு கொடுக்குறான். அப்போ அவர் சொல்றா, சிம்சோனை பார்த்து, பெலிஸ்தர் வந்து என்ன பண்ணிட்டாங்க, வந்துட்டாங்க அப்படின்னோடனே, எப்போதும் போல நான் உதறி விட்டு போயிருவேன், என்னை யாரும் பிடிக்க முடியாது அப்படின்னு நினைச்ச அந்த சிம்சோனு தன்னுடைய இருதயத்தை உள்ளதை எல்லாத்தையும் வெளிப்படுத்தினால அந்த தலைமையை சிரைக்கப்பட்டதை அறியாமல் அவன் நித்திரை விட்டு எழுந்து கர்த்தர் தன்னை விட்டு விலகி போனதை என்ன பண்ணானா அறியவே இல்லை. தன்னை விட்டு விலகி போயிட்டாரு, தன்னுடைய பலன் போயிட்டு அப்படிங்கிறத அறியாம முன்பு போல நான் எதிரியை ஜெயிப்பேன் அப்படின்னு நினைச்சிட்டு இந்த சிம்சோன் எழும்புறாரு. ஆனா அவருடைய பலன் போனனால அந்த பெலிஸ்தர் அவனை பிடித்து சிறைச்சாலையிலே மாவரைக்க வச்சாங்களாம். இந்த சிம்சோன் ஒரு பெரிய பலசாலி, 300 நரிகளை பிடித்து அந்த நரியுண்ட வாளை ஜோடி ஜோடியா கட்டி எதிருண்ட வெள்ளாண்மைக்குள்ள அனுப்பி வெள்ளாமையை ஃபுல்லா அழித்து போட்டவன் இந்த சிம்சோன். அப்படிப்பட்ட ஒரு பலசாலியான அந்த சிம்சோன் ஒரு ஸ்திரீக்கு தன்னுடைய இருதயத்தை எல்லாம் வெளிப்படுத்தினபடியானால, ஒரு ஸ்திரீயோடு சிநேகமா இருந்தனால தன்னுடைய பலத்தை எல்லாம் இழந்து, அது மாத்திர கர்த்தர் தன்னை விட்டு விலகி போனதையும் அறியாம அவனுடைய பலன் எல்லாம் இழந்து இன்னைக்கு ஒரு வேடிக்கை பொறையில் போல பெலிஸ்தருக்கு காணப்பட்டான். இந்த பெலிஸ்தர் அவனை பிடித்து சிறைச்சாலையில அவன் மாவரைச்சு கொண்டு இருக்கிறான். இதை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான கர்த்தருடைய வாலிபர்களே, நம்முடைய வாழ்க்கையில ஒருவேளை நம்ம அந்நிய ஸ்திரீகள் மேல ஆசை வைத்து தன்னுடைய இருதயத்தை எல்லாம் நம்ம வெளிப்படுத்துறோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை நிச்சயமாக ஒரு வேதனையின் வாழ்க்கையா மாறும் என்பதற்கு இந்த சிம்சோன் ஒரு உதாரணமாய் காணப்படுகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான கர்த்தருடைய வாலிபர்களே, உங்க வாழ்க்கையில இந்த நம்ம முதல்ல வாசித்தது போல ஸ்திரீகளுக்கு உன் பலனை கொடாதே என்றது போல இந்த சிம்சோன் ஸ்திரீகளினால தன்னுடைய பலத்தை எல்லாம் என்ன பண்ணா இழந்து போனான். நம்முடைய வாழ்க்கையில இந்த வாலிபத்தை காத்துக்கொள்ளும், ஸ்திரீகளுக்கு நம்முடைய பலனை கொடுக்காதபடிக்கு, ஒருபோதும் மதுபானத்துக்கு அடிமைப்படாதபடிக்கு தேவனுக்கு பிரியமாய் வாழ்வோம். தேவன் நம்மளை நிச்சயம் ஆசீர்வதிக்க அவர் வல்லமையுள்ள தெய்வமா இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். ஆண்டவரே, இந்த காலை வேளை எங்களோடு பேசும் வார்த்தைக்காக நாங்கள் நன்றி செலுத்துறோம் அப்பா. ஆண்டவரே, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாலிபர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். தங்களுடைய வாழ்க்கையில ஸ்திரீகளுக்கு தங்களுடைய பலனையும் ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஒருபோதும் மதுபானத்துக்கு அடிமைப்படாதபடிக்கு ஆண்டவரே தங்களுடைய வாழ்க்கையை கெடுக்கக்கூடிய, தங்களுடைய எதிர்காலத்தை கெடுக்கக்கூடிய இந்த செயல்ல யாரும் ஈடுபடக்கூடாது நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒருவேளை யாராவது பார்த்து கொண்டிருக்கிற வாலிபர்கள் இப்படிப்பட்ட பாவத்துக்கு அடிமைப்பட்டிருப்பாங்கன்னு சொன்னால் ஆண்டவரே ஒரு விஷயம் நீங்க அவங்களை விடுதலையாக்க வேணுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். மீண்டுமாக உமக்குள்ள அன்பு புதுப்பிக்கப்படட்டும் நாங்கள் ஜெபிக்கிறோம். உமக்காக பரிசுத்தமாய் வாழக்கூடிய வாலிபர்களாக நீங்க மாற்ற வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த சித்தத்தை செய்யக்கூடிய வாலிபர்களாக மாற்றுங்க ஆண்டவரே. உங்களுக்காக வைராக்கியமாய் வாழக்கூடிய இருதயத்தை கொடுக்க வேணுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. தொடர்ந்து ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா, ஒவ்வொருவரையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இதை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொரு தாய்மார்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். தங்களுடைய பிள்ளைகளை கர்த்தருக்குள் வளர்க்கக்கூடிய தாயாக ஒவ்வொரு தாயை நீங்க மாற்ற வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை ஒரு புதிய காலை மன்னாவோடு கூட உங்களை சந்திக்கிறோம். அதுவரை தேவனுடைய கிருபை உங்களை தாங்கிக் கொள்வதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், பிறரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமேன். ஹல்லேலூயா.